தமிழ், தெலுங்கு, இந்தியில் புகழ்பெற்ற நடிகையாக இருப்பவர் ரகுல் ப்ரீத் சிங். இவர் தற்போது வெளியிட்ட புகைப்படங்கள் இணையத்தை கலக்கி வருகின்றன. ராகுல் இதுவரை People's Choice Miss India Times தவிர Pantaloons Femina Miss Fresh Face, Femina Miss Talented, Femina Miss Beautiful Smile மற்றும் ஃபெமினா மிஸ் பியூட்டிஃபுல் ஐஸ் உள்ளிட்ட 4 பட்டங்களை வென்றார். தமிழில் 7G rainbow colony வெளியான இந்த படத்தின் கன்னட ரீமேக் மூலம் அறிமுகமானவர் ரகுல் ப்ரீத் சிங். அருண் விஜய் நடிப்பில் வெளிவந்த தடையற தாக்க படத்தில் தமிழில் அறிமுகமானார். கௌதம் கார்த்திக் உடன் இணைந்து என்னமோ ஏதோ படத்தில் கதாநாயகியாக அறிமுகமானார். அதன் பின்னர் தெலுங்கு படங்களில் பிஸியாகிவிட்டார். தீரன் அதிகாரம் 1 படத்தில் கார்த்திக்குடன் இணைந்து நடித்தார். இந்த படம் மிக பெரிய வெற்றியடைந்தது. ரகுல் ப்ரீத் இந்த படத்தின் மூலம் தமிழ் மக்கள் மனதில் இடம் பிடித்தார். மகேஷ் பாபுவுடன் இணைந்து ஸ்பைடர் படத்தில் நடித்தார். சிங் F45 பயிற்சியின் 3 செயல்பாட்டு பயிற்சி ஜிம்களின் செயலில் உரிமையை கொண்டுள்ளார். அவற்றில் 2 ஹைதராபாத்தில் உள்ளன. இது கச்சிபௌலி மற்றும் கோகாபேட்டின் புறநகர் பகுதிகளில் அமைந்துள்ளது. மற்றொன்று விசாகப்பட்டினத்தில் உள்ளது. 2021ஆம் ஆண்டில் சிங் தனது சகோதரர் அமானுடன் இணைந்து ஸ்டாரிங் you என்ற பயன்பாட்டை நிறுவி அறிமுகப்படுத்தினார். அடுத்தடுத்து பட வாய்ப்புகள் கிடைக்கும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் பட வாய்ப்புகள் ஒன்றும் கிடைக்காததால் ஹிந்தி உள்ளிட்ட பிற மொழி படங்களில் நடித்து வந்தார். குறிப்பாக தெலுங்கில் ஏராளமான படங்களில் நடித்து தென்னிந்தியாவின் ஸ்டார் நடிகையாக ஜொலித்தார். தற்போது தமிழ், தெலுங்கு என 2 படங்களை கைவசம் வைத்துள்ளார். இவர் தற்போது மாலத்தீவில் ஜாலி பண்ணும் புகைப்படங்கள் இணையத்தை கலக்கி வருகின்றன. தமிழில் வெற்றிவேல் படத்தில் நடித்து ரசிகர்களின் மனதில் இடம் பிடித்த நிகிலா மலையாள சினிமாவிலும் கலக்கி வருகிறார். இவரது லேட்டஸ்ட் புகைப்படங்கள் இணையத்தை கலக்கி வருகின்றன. மலையாள சினிமாவில் குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமாகி பின்னர் தமிழ், தெலுங்கு என மற்ற மொழிகளில் நடித்து பிரபலமாக இருப்பவர் நிகிலா. இவர் தமிழில் சசிகுமார் நடிப்பில் வெளியான வெற்றிவேல் படத்தில் கதாநாயகியாக அறிமுகமானார். அந்த படத்தில் அவரது யதார்த்தமான நடிப்பின் காரணமாக ரசிகர்கள் பலரும் இவரை பின்பற்றத் தொடங்கினார்கள். அந்த படத்திற்கு பிறகும் மீண்டும் சசிகுமாருடன் இணைந்து கிடாரி படத்தில் நடித்தார். இங்கு கிடைத்த வரவேற்பை போல தெலுங்கில் அறிமுகமாகி 2 படங்களில் நடித்தார். அதன் பிறகு அவருக்கு தொடர்ந்து பட வாய்ப்புகள் குவிய தொடங்கின. தமிழ், மலையாளம் என 2 மொழிகளிலும் மாறி மாறி நடித்தார். இருந்தாலும் கதாநாயகி கதாபாத்திரம் பெரிதும் அவருக்கு கிடைக்கவில்லை. இரண்டாம் நாயகியாக வாய்ப்புகள் குவிந்தன. சில படங்களில் சிறப்பு தோற்றத்தில் நடிக்கும் வாய்ப்பு கிடைத்தது. கதையின் நாயகி என்று இல்லாமல் கதைக்கு தேவையான முக்கிய கதாபாத்திரங்களில் நடிக்க ஆரம்பித்தார். அவருக்கு கிடைத்த வாய்ப்புகளை அவர் விடாமல் நடிக்கவே ரசிகர்கள் இவரின் நடிப்பை வியந்து பார்க்க ஆரம்பித்தார்கள்.
தமிழில் போர்த்தொழில் படத்தின் மூலம் இன்னும் அதிகமாக ரசிகர்களை ஈர்த்தார். இவர் தமிழில் 2 படங்கள் நடித்தால் மலையாளம் சினிமாவில் 3-4 படங்களை நடிக்கும் அளவுக்கு அவருக்கு வாய்ப்புகள் குவிகின்றன. சமீபத்தில் இவர் நடிப்பதில் வெளியான மலையாள படமான குருவாயூர் அம்பலநடையில் மற்றும் தமிழில் வெளியான வாழை படங்கள் நல்ல வசூலை பெற்றது. சமூக வலைத்தளங்களில் ஆக்டிவாக இருக்கும் இவரின் சமீபத்திய புகைப்படங்கள் இணையத்தை கலக்கி வருகின்றன. நடிகை பார்வதி ஜீ தமிழ் தொடரின் மூலம் தொலைக்காட்சியில் நடிகையாக அறிமுகமானார். இவரது லேட்டஸ்ட் புகைப்படங்கள் இணையத்தை கலக்கி வருகின்றன. ஜீ தமிழில் ஒளிபரப்பான புது புது அர்த்தங்கள் தொடரில் பல வருடங்கள் கழித்து நடிகை தேவயானி நடித்தார். இவரின் மருமகளாக பார்வதி நடித்தார். தேவயானி சின்னத்திரைக்கு மீண்டும் வந்த தொடர் என்பதால் இது மக்களிடையே பெரிதும் வரவேற்பை பெற்றது. பார்வதி ஒரு பிரபல சன் டிவி தொகுப்பாளர், நடிகை மற்றும் கார்ப்பரேட் தொகுப்பாளர். புது புது அர்த்தங்கள் தமிழ் சீரியலில் கதாநாயகியாக நடித்தார். இயக்குனர் லோகேஷ், அர்ஜுன்தாஸ் மற்றும் பல பிரபலங்களை பார்வதி பேட்டி எடுத்துள்ளார். சன் நெட்வொர்க் தமிழ் சேனல்களில் பல நிகழ்ச்சிகளை உதாரணமாக வணக்கம் தமிழா, திரைப்பட ஆடியோ வெளியீடு போன்றவைகளை தொகுத்து வழங்கியுள்ளார். அவர் 2019 சிறந்த ஆங்கர் டிராபியை வென்றார். இவர் மேலும் 2021ஆம் ஆண்டில் 2021ஆம் ஆண்டு ஐகானிக் உமன் ஆஃப் இன்ஸ்பிரேஷனுக்கான IWF விருதை பெற்றார். பார்வதி ஜீ தமிழில் ஒளிபரப்பான சூப்பர் குயின் போட்டியில் கலந்து கொண்டார். தொகுப்பாளராக மட்டும் இல்லாமல் பாடல்களும் இவர் நன்றாகவே பாடுவார். இவர் சமீபத்தில் வெற்றி நடை போட்ட சன் டிவியின் எதிர்நீச்சல் சீரியலின் இரண்டாம் பாகத்தில் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்து வருகிறார். பார்வதி அடிக்கடி பயணங்கள் மேற்கொள்வதை வழக்கமாக வைத்துள்ளார். அந்த புகைப்படங்களை தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் அடிக்கடி வெளியிட்டும் வருகிறார். தற்போது கருப்பு வெள்ளை நிற புகைப்படத்தை வெளியிட்டு ரசிகர்களின் மனதை கவர்ந்துள்ளார். இந்த புகைப்படத்தில் பழைய கால நடிகையாக மாறியுள்ளார்.